மறைந்த வழக்கறிஞர் பெரியவர் ஐயா சங்கரன் அவருடைய படத்திறப்பு விழா 26ஆம் தேதி இரவு அவர் மறைந்து விட்டார் என்ற அந்த செய்தி எனக்கு சொன்னார்கள். நான் வெளியூரில் இருந்த காரணத்தினால் அவருடைய இறுதி நிகழ்ச்சிக்கு என்னால் வர முடியவில்லை. அமரிடத்திலே தொடர்பு கொண்டு அவருடைய மறைவு பற்றி அமருக்கு ஆறுதல் கூறினேன். ஐயா MV Sankaran அவர்கள், நான் குடியாத்தம் வருகின்ற பொழுது அவரை பார்ப்பது அவரிடத்தில் பேசியிருக்கின்றேன். மூத்த வழக்கறிஞர், திறமை வாழ்ந்த ஒரு வழக்கறிஞர். அவருடைய பிள்ளை தம்பி அமர் இன்னைக்கு கூட கேட்டாங்க, நான் உன்னுடைய வழக்கறிஞர் பெரியவர் ஐயா அவருடைய படத்திறப்பு விழாவுக்கு செல்கின்றேன் என்று சொன்னேன். என்ன வயசு இருக்கும்னாங்க. 90 தாண்டி 92 வயது இருக்கும் என்று சொன்னேன். 94. அமருக்கு வயசு சின்ன வயசா தானே இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அவருடைய சகோதரிகள் 4 பேர், எனக்கு தெரியாது. சகோதரிகள் 4 பேர் எனக்கு தெரியும். இவருக்கு இவர்தான் கடைசி பையன். இவர் எப்படி பிறந்தார் என்று நம்முடைய சவுந்தரராஜன் சொன்னார். அமர்நாத்துக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று அவர் சென்று வேண்டியதன் காரணமாக பிறந்த பிறகு அவருக்கு அமர்நாத் என்று பெயர் வைத்ததாக எனக்கு சொன்னார். மறைந்த ஐயா பெரியவரை புகழை பற்றி இங்கே அனைவரும் எடுத்துரைத்தார்கள். அவருடைய குடும்பமே அரசியல் குடும்பம். அனைவரும் நகரமன்ற தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவரும் நகரமன்ற தலைவர் ஆயிருப்பார். ஆனால் வழக்கறிஞராக இருந்த காரணத்தினால் வரவில்லை என்று அவருடைய புகழெல்லாம், அந்த குடும்பத்தின் புகழெல்லாம் சென்றார் இங்கே எடுத்துரைத்தார்கள். அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒரு மகன் எப்படி தாய் தந்தையர்களுக்கு பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும், அதை கண்கூடாக நான் பார்த்திருக்கின்றேன். தினம் நான் இந்த பக்கம் வருகின்ற போது ஐயா வழக்கறிஞரை பார்த்துவிட்டு பேசிவிட்டுத்தான் நான் செல்வேன். அப்ப அமரை பத்தி 1-2 குறை சொன்னாலும் நான் இருந்துதான் நீ எல்லாம் அப்படி இருக்கக்கூடாது தம்பின்னு, ஊர்ல கண்டிப்பா ஒரு பெரியவர்கள் இருக்க வேண்டும், சொல்ல வேண்டும், அப்படி சொல்லி நான் எத்தனையோ முறை அவருக்கு சொல்லி இருக்கின்றேன். ஆனால் அவர் அவருடைய தாய் தந்தையர்களை பார்த்து கொண்ட விதம் இருக்கின்றதே, அந்த விதம் எனக்கு மிகவும் பிடித்தது. அவர் தன் தாய் தந்தையருக்கு ஆற்றிய பணியெல்லாம் சொன்னார். உள்ளபடியே பிறந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம், மறைந்தோம் என்று இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக யார் ஒருவர் தாய் தந்தையரை மறந்து விடுகின்றார்களோ கண்டிப்பாக அவர்கள் மனிதருக்கு மனுஷனே சொல்ல முடியாது. அப்படி 94 வயது வாழ்ந்த ஐயா சங்கரன் அவர்களுக்கு தம்பி அமர், அவருடைய சகோதரிகள் அனைவரும் தன்னுடைய தந்தையாருக்கு கண்டிப்பாக பணிவிடை செய்து அவரை கடைசி வரை பார்த்திருக்கின்றார்கள். உள்ளபடியே 94 வயது வாழ்வது என்பதும், அந்த 94 வயது வாழ்கின்ற பொழுதும் அந்த இறக்கின்ற அந்த மறைகின்ற அந்த சந்தர்ப்பத்திலும் பேசிக்கொண்டே இருந்தார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். காரணம், கடைசி வரை அவர் இருந்து அனைவரோடும் இருந்து விட்டு தான் நம்மை விட்டு மறைந்திருக்கின்றார். அவருடைய புகழ் கண்டிப்பாக இந்த குடியாத்த மக்கள் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். காரணம், பல பேருக்கு வெற்றியை பெற்று தந்திருப்பார். அவர்கள் அனைவரும் அவர் வழக்கறிஞரை மறக்க மாட்டார்கள். இது அவருடைய குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை, மிகப்பெரிய ஒரு பெருமை என்று சொன்னாலும், அவர் மறைந்தாலும் அவர் புகழ் கண்டிப்பாக இந்த பகுதியில் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். இது அவர்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பில், இந்த மாவட்ட மக்கள், நகர மக்களின் சார்பில் எங்களுடைய இரங்கலையும், அவருடைய புகழை கண்டிப்பாக அமர்நாத்தும் அவர் குடும்பத்தாரும் கண்டிப்பாக கடைசி வரை நிலைநிறுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஐயா தண்டபாணி அவர்கள் பேசுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னார். வேணாம் அப்படின்னார். உள்ளபடியே அந்த நகைச்சுவை தன்மை அவர்களை பற்றி, ஒத்த வயது உடையவர்களை பற்றியெல்லாம் ஐயா வந்து பேச மாட்டேன்னு சொன்னவரு இந்த நிகழ்ச்சியை கலகலப்பாக்கிட்டு தன்னுடைய 40 வருட அனுபவம் அந்த வழக்கறிஞரோடு ஐயா பெரியவரோடு இருந்த அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது, இனிமேலே ஐயா நாங்களும் ஹோட்டலுக்கு போனா கடைசியில தான் டீ சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட்றது தெரிஞ்சுக்குமா ஐயா பெரியவர், என்ன இவரும் ஐயாவுக்கும் 90 80 90 வயசு இருக்கும், அனுபவத்தை சொல்லியிருக்கின்றார். இது எல்லாம் முன் நடைமுறை. அவர் வந்து ஐயோ இப்படி பேச இல்ல, இதெல்லாம் நடைமுறை. அந்த காலத்தில் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடணுன்றது ஒரு ஆசையாக இருக்கும். இன்னும் அதுக்கு மேலே ஒன்று சொல்றேன், இந்த ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடும்போது நாங்கள் போய் எல்லாமே உட்காந்து சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்தோம். எங்களோட ஓட்டுநரும் வந்தார். ஓட்டுநர் வந்தவர் முதல்ல ஃபிங்கர் பவுல் கொண்டு வந்து வச்சு எலுமிச்சை பழத்தோடு வச்சாங்க. நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புதுசு, நாங்களும் புதுசு, ஹோட்டலில் போய் உட்கார்றோம். ஃபிங்கர் பவுல் வச்சு எலுமிச்சை பழத்தை பீஞ்சு வச்சு குடிச்சிட்டார். இது நடைமுறை. இது அன்றைக்கு தெரியாத நடைமுறை. ஃபிங்கர் பவுல் பிழிஞ்சிட்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு குடிச்சிட்டார். அவருக்கு அது தெரியாது. இப்போ ஐயா சொல்றாரு, நம்ம ஒரு ஸ்டார் ஹோட்டல திறந்திருக்காங்கன்னா அந்த ஸ்டார் ஹோட்டல எப்படி இருக்கு, அந்த அனுபவத்தை தெரிந்து கொள்வதற்காகவே நாங்கள் சென்றோம் என்று அவருடைய பழைய காலத்து 40-50 வருட கால அனுபவத்தை எல்லாம் பற்றி இங்கே சொன்னார்கள். இன்னும் சொல்லுங்கன்னு சொன்னா ஐயா வழக்கறிஞர் தண்டபாணி அவர்கள் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட சுவராசியமாக தன்னுடைய பழைய கால நினைவுகளை எல்லாம், வழக்கறிஞரை பற்றி எல்லாம், தன்னுடைய சகோதரர்கள் கூட இருந்தவங்களை பற்றி எல்லாம் மிக சொல்லியிருப்பாரு. அவர் 2 டிப்ஸ் மட்டும்தான் இந்த நேரத்தில் ஐயா கொடுத்திருக்காரு. இன்னும் நாங்கெல்லாம் சின்னவங்க, இன்னும் அரசியலையும் சரி மற்றதுல இன்னும் அதிகமாக வரணும். ஐயா கிட்ட இன்னும் பல டிப்ஸ்களை வாங்குவதற்கு ஐயா தண்டபாணி அவர்களிடத்தில் நாங்களும் கண்டிப்பாக வருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தம்பி அமர் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஐயா பெரியவர் அவர்கள் ஒரு 94 வருடம், அதிலையும் ஒரு 60 வருட காலம் தன்னுடைய வழக்கறிஞர் பணியிலே இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த மக்களுக்கு பணியாற்றி, இந்த ஊருக்கு பணியாற்றி பல பேருக்கு நன்மையை செய்தார். அந்த பணியை அவருடைய மருமகள் இன்றைக்கும் வழக்கறிஞராக தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர் குடும்பத்தாரும் அதே பணியில் மக்கள் பணி ஆற்றுவதில் தம்பி அமரும் எங்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த குடும்பம் அவர் மறைந்து விட்டார் என்கின்ற அந்த வேதனையை விட அவருடைய பணிகள், அவர் கண்டிப்பா 90 வயதை தாண்டி நிறைவோடு இன்று நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய பணிகளை நாம் தொடருவோம், அவருடைய புகழை கொண்டு சேர்ப்போம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். இன்றைக்கு நான் கேள்விப்பட்டேன், அதிமுகவின் சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக நான் கேள்விப்பட்டேன். 25ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்த அந்த மருத்துவமனைக்கு முன்னால் 2 நாட்களுக்கு முன்பாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களும் அந்த துறையை சேர்ந்த அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் வருகை தந்து ஆய்வு செய்துவிட்டு அன்றைக்கு பேட்டி தந்தார்கள். நாளை வேண்டுமானால் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்வையிடட்டும், நான் கொண்டு போய் காட்டுகின்றேன் என்று சொன்னார். 2 நாள் கழித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த மருத்துவமனை திறந்திருக்கின்றார். திறந்த மருத்துவமனை மிக சிறந்த மருத்துவமனையாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. 2 தளங்களில இன்றைக்கு மருத்துவர்கள் வைத்தியம் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், பேஷண்ட்டும் போறாங்க. ஆனால் இவர்கள் இதை திசை திருப்புவதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் என்று நடத்துகின்றார்கள். அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அடுக்கம்பாறை மருத்துவமனை, அங்கேயே பல வசதிகள் இதுவரை கிடையாது. நான் சட்டமன்ற உறுப்பினராக போராடி போராடி அங்க வர கழிவுகள்லாம் வந்து சப்தலிபுரம் ஏரிக்கு வருது. அந்த ட்ரீட்மெண்ட் சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டே போடாம போயிட்டாங்க. இவர்களெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை பார்த்து அரைகுறையாக செய்து விட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், புகழ்பெற்ற பெட்லண்ட் மருத்துவமனை 5.5 வருட காலம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். 4 வருட காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த நேரத்தில் கட்டாத ஒரு மருத்துவமனை 4 வருட காலத்தில் அவர் கண்டிப்பாக கட்டியிருக்கலாம் அந்த மருத்துவமனையை. காரணம், வேலூர் மாவட்ட ஒட்டுமொத்த மக்கள் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு வருவார்கள் என்பது தெரியும். அவர்கள் செய்யாததை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 2021 முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 198 கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு செல்லவில்லை, ஒதுக்கி அதற்குண்டான டெண்டர் விட்டு 7 அடுக்கு மாடியாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு படிப்படியா 7 தளங்களிலும் மருத்துவர்கள் வைத்தியம் பார்ப்பார்கள். திசை திருப்புவதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் என்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வேணும்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு யார் தலைமையோ அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி நடக்குதுன்னு கூட்டு போய், நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் வாங்க கூட்டு போய் காட்டுறேன். மக்கள் இன்றைக்கு நம்ப மாட்டார்கள். காரணம், கொண்டு வந்தது திமுக அரசு தலைவர் தளபதி, திறந்தது திமுக அரசு தலைவர் தளபதி. 7 அடுக்கு மாடி கொண்டாது. அன்னைக்கே சொன்னார்கள், படிப்படியாக விரைந்து 7 தளங்களும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று சொன்னார்கள். மூடு விழா என்று அவர்கள் சொல்வது தவறு. அரசியலுக்காக இது மாதிரி ஒரு பிழப்பு நடத்துவது தவறு.
சார், அடுத்து நம்ம பகுதியில் மாவட்டம் வந்து மாங்காய் அதிகமாக இருக்குது.
முழு பயன்பாட்டு வந்துச்சு.
பிஜேபி திங்கட்கிழமை ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம உங்கள் கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன செய்யறாங்க?
இல்ல, மா விவசாயிகளுக்கு இங்கிருந்து ஆந்திராவுக்கு போகக்கூடிய மாங்கனிகளை அங்கே இருக்கின்றவர்கள் தடுக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் உடனடியாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தகவலை தந்தோம். மா விவசாயிகளுக்காக என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 25, 26 இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்தபொழுது அந்த கவனத்தை அவருக்கு தந்திருக்கின்றோம். விரைவில் மாங்கனி தொழிற்சாலை, அந்த சாறு தொழிற்சாலை வேலூர் மாவட்டத்திற்கு வரும். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா விவசாயிகளுக்கு நல்ல செய்தியாக கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தருவார். இப்ப கூட இன்னொன்னு புரிஞ்சுக்க, நீங்க மா விவசாயிகள் இத்தனை வருஷம் ஆந்திராவுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ தடுத்தாங்கன்றது தான் அந்த பிரச்சனை. எல்லாமே ஜூஸ் ஃபேக்டரி மொத்தம் ஆந்திரால இருக்கு. ஆந்திரா பார்டர்ல இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டம் இந்த இது நாள் வரை வராத பிரச்சனை இப்போ வந்திருக்கு. விரைவில் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும்.